பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம வந்து விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான், வழக்கம் போல் மீன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களையும் நீர்நிலை சம்பந்தமாக நம்ம கேட்டிருந்த தகவல்களை மாவட்ட வாரியாக நம்ம வெளியிடுகிறோம். ஸோ கிடைக்கப்பட்ட தகவல்கள் கொஞ்சமாக இருந்தாலும் அந்த தகவல்களை நம்ம வந்து வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டத்துடைய தகவல்களை நம்ம வெளியிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை சம்மந்தமாக நம்ம வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை பனகல் பார்க் வந்து நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஆர்டிஐ வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்களும் அவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஊராட்சி ஒன்றியங்கள் நமக்கு பதில் தந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சி ஒன்றியங்கள் பதில் தந்திருக்காங்க. பாக்கி ஊராட்சி ஒன்றியங்கள் பதில் தரலை. புதுக்கோட்டையிலே பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. ஆனால் பதில் தந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலு ஊராட்சி ஒன்றியம் தான் பதில் கொடுத்ததை கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு எங்கேயாவது இருக்கான்னு தெரியல, நிறைய இருக்குது. நம்ம அதை தேடி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம கிடச்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து நான் மறுபடியும் அந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறேன். நாலு ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரம்பக்குடி. கரம்பக்குடி வந்து எத்தனை பக்கம் கொடுத்துருக்காங்க? இந்த பேப்பர் விரிக்கும் போது போன வீடியோவில் வந்து சத்தம் கேட்டது. ஸோ அதனால தான் நம்ம மெதுவாக வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கரம்பக்குடி வந்து எத்தனை பக்கம் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு பக்கங்கள் வந்து கரம்பக்குடி கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் தரமான தகவலாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன் அப்படின்னா அந்த பதினாறு பக்கங்களையும் அவங்க கரெக்டாக வந்து நீர்நிலைகள் சம்மந்தமாக வந்து தந்திருக்காங்க. ஓகே, அந்த நேம் வாரியாக கொடுத்துருக்காங்க. நான் இதெல்லாமே வந்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் பதில் கொடுத்துருக்காங்க. இவங்களும் நல்ல தரமான பதிலை தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு பக்க தகவல்களை கந்தர்வக்கோட்டை கொடுத்துருக்காங்க. அவங்கள விட கரம்பக்குடியை விட ஒரு ரெண்டு பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்கும் நம்முடைய காமன் மேன் யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் பதில் கொடுத்துருக்காங்க.
புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் வந்து ரெண்டே பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் இவங்க அந்தளவுக்கு டீட்டெயிலாக தரலை, நம்ம கேட்ட எல்லாத்தையும் வந்து தரலை. புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு ஒன்றியங்கள் தான். நான் ஃபஸ்ட்டு நாலுன்னு சொல்லிட்டேன், சாரி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்திலேருந்து ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஃபார்வர்ட் செய்யப்பட்ட ஒரு கடிதம் வந்திருந்தது, அதை சேர்த்து தான் நாலு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் மூன்று ஊராட்சி ஒன்றியங்கள் தான் பதில் கொடுத்துருக்காங்க. கரம்பக்குடி, ரெண்டாவது வந்து கந்தர்வக்கோட்டை, மூணு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை. புதுக்கோட்டையும் சரியான பதில் இல்லை. பதிமூணு ஊராட்சி ஒன்றியங்களில் மூன்று ஊராட்சி ஒன்றியங்கள் தான் பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஏற்க முடியாத ஒன்று. இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்கள்லாம் பதில் தர மறுக்கிறாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நிச்சயமாக அவர்களுக்கு வேறு வழியில் ஏதாவது நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணி அவர்களையும் ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பதில் தர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூன்று ஊராட்சி ஒன்றிய உறவுகள் இந்த வீடியோகளை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய பிடிஎஃப்களை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று ஒன்றியங்களையும் கடத்துங்க. பாக்கி இருக்கக்கூடிய பத்து ஊராட்சி ஒன்றிய உறவுகள் இதே இந்த மாடலை பார்த்து நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் மனு செய்து நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கே அனுப்புங்க. மாவட்ட ஊர வளர்ச்சித்துறைக்கு அனுப்பிட்டு ஸோ ஊராட்சி ஒன்றிய வாரியாக தகவல் கேளுங்க. தகவல் கேட்டு நீங்கள் அந்தந்த ஊராட்சி ஒன்றிய உறவுகள் அந்தந்த ஊராட்சி ஒன்றிய தகவலை கேட்டாவே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அப்படி கிடை அப்படி வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீர்நிலைகளை பாதுகாக்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். வருகிற சந்ததிகளுக்கு நம்ம வந்து மிச்சம் வச்சுட்டு போகணும் அப்படின்னா இயற்கைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆர்டிஐ வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ அதை உறவுகளும் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ மற்ற மாவட்ட உறவுகள் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா பகிர்ந்து விடுங்க. நிச்சயம் புதுக்கோட்டை உறவுகளுக்கு போய் சேரட்டும். மற்ற மாவட்டங்கள் தொடர்பான தகவல்களை நம்ம தொடர்ச்சியாக வெளியிட்டு தான் இருக்கோம். இது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு மாவட்டங்கள் இது வரைக்கும் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதை பார்த்திங்கன்னா ஊர வளர்ச்சித்துறை நீர்நிலைகள்னு சொல்லிட்டு ஒரு தனி பிளேலிஸ்ட்டே நம்ம உருவாக்கி அதில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஆகவே உறவுகள் வந்து அந்த பிளேலிஸ்ட்டை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துடைய தகவல் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.